Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து Instagram வந்து மேக்ஸிமம் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். அந்த Instagram வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Instagramோட அக்கௌண்ட்டை ஈஸியாகவே ஹேக் பண்ணிடுறாங்க. நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டை ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த இன்னொரு மொபைல் ஃபோனில் இல்லை கம்ப்யூட்டரில் ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணி அக்சஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதை நம்மளோட மொபைல் ஃபோனில் இருந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கிட முடியும். அது அப்பப்போ நம்மளோட மொபைல் ஃபோனில் வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் நம்ம செக் பண்ணுறது தப்பே இல்லை. அதுவும் இல்லாமல் அது ஒரு செட்டிங்ஸை மட்டும் நான் இப்போ ஆன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா, இன்கேஸ் உங்களோட மொபைல் தவிர்த்து வேறு எந்த ஃபோன்லேயோ இல்லை எந்த கம்ப்யூட்டர்லையோ ஏதாவது ஒரு சிஸ்டமில் வந்து யாராவது உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு இமெயில் வரும். அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபோனுக்கு உடனே இன்டிமேஷன் வர்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதையுமே ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட Instagram ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Instagram ஐடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா கீழே உங்களோட அந்த ஆப்ஷன் பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து மேலே வந்து இந்த 3 டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்து லோட் ஆகும். இதில் ஒரு சில மொபைல் ஃபோன் வந்து செக்யூரிட்டி அண்ட் பிரைவசி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு சில இதில் வந்து அக்கௌண்ட் சென்டர் அப்படின்னு இந்த ஆப்ஷன் வந்து டைரெக்டாகவே மேலே இருக்கும். நம்ம இந்த அக்கௌண்ட் சென்டர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணோடனே பாருங்கள், இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா where you are logged in அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதையும் நம்ம வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணோடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Instagram ஐடி வந்து எந்தெந்த மொபைல் ஃபோனில் லாகின்ல இருக்குது அப்படிங்கிறது ஈஸியாக வந்து நமக்கு இதில் விசிபிள் ஆயிரும். ஸோ இதில் வந்து Vivo iQOO Neo 6 அப்படிங்கிறது வந்து முதல்ல இருக்கு பாருங்க, அது வந்து என்னோட ஃபோன் தான். அடுத்து வந்து Vivo Y15 அப்படிங்கிறது வந்து என்னோட வீட்டில் இருக்கிற இன்னொரு ஃபோன் தான். ஸோ இந்த ரெண்டு ஃபோன்லேயுமே என்னோட ஐடி வந்து லாகின்ல இருக்குது. ஸோ அது வந்து இதில் காமிக்குது. இன்கேஸ் இந்த மாதிரி இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியாமல் வேறு ஏதாவது மொபைல் ஃபோனோட பேரோ அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது சிஸ்டத்தோட பேரோ ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து லாக் அவுட் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. Select device to log out அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக அந்த ஃபோனில் இருந்து உங்களுக்கு தெரியாத ஃபோனில் லாகின்ல இருந்துச்சுன்னா அந்த ஃபோனில் இமீடியட்டாகவே லாக் அவுட் ஆகிடும். ஸோ இன்கேஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு உடனே உங்களோட Instagram ஐடியோட பாஸ்வேர்டை இமீடியட்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களோட அக்கௌண்ட் சேஃப்டியாக இருக்கும். அடுத்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேக் வந்துடலாம். மேலே வந்து செட்டப் அலர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த செட்டப் அலர்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்கேஸ் உங்களுக்கு தெரியாமல் வேறு ஏதாவது மொபைல் ஃபோன்லையோ இல்லை வேறு ஏதாவது சிஸ்டம்லையோ யாரையாவது உங்களோட ஐடியா வந்து லாகின் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணிடும், இமெயில் வரும். அப்படி இல்லைன்னா உங்களோட மொபைல் ஃபோன் Instagramலேயே ஆட்டோமேட்டிக்காக இன்னொருத்தவங்க உங்களோட ஐடியா இதே ஐடியா வந்து அங்கே லாகின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறோம். இமீடியட்டாக நீங்கள் வந்து பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ அந்த செட்டப் அலர்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ண உடனே இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் இருக்கக்கூடியது வந்து ஃபேஸ்புக்கு. இப்போ Instagramமும் ஃபேஸ்புக்குமே ஒரே ஒரு நிறுவனம் தான். ஸோ இது ரெண்டுமே லிங்க் பண்ணி வச்சிருக்கிறதுனால இப்போ ஃபேஸ்புக்கு இதில் எனக்கு காமிக்குது, என்னோட Instagram ரெண்டு அக்கௌண்ட்டுமே அடுத்தடுத்து காமிக்குது. இப்போ ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இன் ஆப் நோட்டிஃபிகேஷன், அடுத்து வந்து இமெயில். இந்த ரெண்டையுமே நான் வந்து கிளிக் பண்ணி வச்சிடுறேன். இந்த ரெண்டையுமே என்ன, ஒன்று வந்து இமெயிலில் நமக்கு வந்து message வரும், இன்னொன்று இந்த ஆப்லேயே ஃபேஸ்புக் ஆப்லேயே வந்து நமக்கு வந்து இன்டிமேஷன் வரும். அடுத்து பேக் வந்துடலாம். இப்போ கீழே இருக்கக்கூடிய Instagram, இது வந்து இன் ஆப் நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடியதை ஆனில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி ஆனில் வச்சுட்டிங்கன்னா உங்களோட ஃபோன் வந்து Instagram சேஃப்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் அப்பப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு வந்து விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங், பாய்.